பல ஊழல்கள் நடைபெற்றிருக்கின்றன மணல் சம்பந்தமான ஊழல்கள் பிரதானமாக நடைபெற்றிருக்கின்றன மகேஸ்வரி நிதியம் என்கின்ற ஒரு நிதியத்தை வைத்து பல கோடிக்கணக்கான பணங்கள் வசூல் செய்யப்பட்டதெல்லாம் எங்களுக்கு தெரியும் நான் நீதிமன்றத்துக்கு சென்று அது தவறு ஒரு தீர்ப்பையும் ஒரு தடவை பெற்றும் இருக்கிறேன் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மைத்ரிபால சிறிசேனா ஆட்சிக்கு வந்த உடனே ஊழல் எதிர்ப்புக்காக ஒரு சேலணி ஒன்று உருவாக்கப்பட்டது அந்த செயலணி உருவாக்கப்பட்ட போது அதற்கான ஒரு குழு நியமிக்கப்பட்டது திரு சம்பந்தனும் நானும் அந்த குழுவில் இருந்தோம் அனுரகுமாரதிசநாயக்கா அந்த குழுவில் இருந்தார் மங்கள சமர வீர தலைமையிலே அந்த குழு அமைக்கப்பட்டது அதிலே ஊழல் சம்பந்தமான குற்றச்சாட்டுக்களை முன்வைப்பதற்கான ஒரு அலுவலகத்தை திறந்து அதிலே அந்த முறைப்பாடுகளை செய்யும்படியான ஒரு வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டு சநாயக்கா அதுக்கு பொறுப்பாக விடப்பட்டார் அவருடைய செயலாளராக அந்த வழியிலே கடமையாட்டிய ஆனந்த விஜயபால என்கின்றவர் தான் அந்த சேலத்துக்கு பொறுப்பானவராக நியமிக்கப்பட்டவர் அந்த செயலகம் அலரி மாளிகையிலே பக்கத்திலே உருவாக்கப்பட்டது வேறொரு வாயில் மூலமாக அதற்குள்ளே உள்ளே செல்லலாம் அந்த அலுவலகத்துக்கு நானே இங்கே வடக்கிலே இருந்து சிலரை அழைத்து சென்று அவர்களுடைய முறைப்பாடுகளை பதிவு செய்வதற்கு உதவி புரிந்திருக்கிறேன் மணல் கொள்ளை சம்பந்தமாக ஊர்தி சங்கத்தினர் சம்ம ஓடு எல்லாம் சென்று முறைப்பாடுகள் ஆனந்த விஜயபால அந்த முறைப்பாடுகளை பெற்றிருக்கிறார் அவர்தான் இப்பொழுது பொது பாதுகாப்பு அமைச்சர் பொதுசுக்கு பொறுப்பான அமைச்சர் ஆகையினாலே இந்த பழைய முறைப்பாடுகளை வைத்து சில வேளைகளிலே அவர்கள் நடவடிக்கை எடுக்கிறார்களோ தெரியாது தமிழ் சித்திரை புத்தாண்டான இன்றைய தினம் இலங்கை தமிழரசுக் கட்சியின் வடமராட்சி கிளை அலுவலகத்தில் விசேட நிகழ்வு இடம்பெற்றது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் கட்சியின் பொதுச்செயலாளருமான ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தலைமையில் குறித்த நிகழ்வு இடம்பெற்றது இதன்போது சம்பிரதாய பூர்வமாக பொங்கல் பொங்கி கட்சி ஆதரவாளர்களுக்கு கைவிசேடம் வழங்கி நிகழ்வும் இடம்பெற்றது இதன்போது ஊடக சந்திப்பும் நடாத்தப்பட்டது அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த புத்தாண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தல் களத்திலே பிறந்திருக்கிறது பல வருடங்களாக நடைபெறாமல் இருந்த உள்ளூராட்சி மன்றங்களுடைய தேர்தல்கள் தற்போது மே மாதம் ஆறாம் தேதி நிகழ இருக்கிறது அதிலேயும் சில சில குழப்பங்கள் எழுந்திருந்தன நீதிமன்ற உத்தரவுகள் சில கொடுக்கப்பட்டிருக்கின்றன ஆகையினாலே அனைத்து உள்ளுராட்சி மன்றங்களுடைய தேர்தல்களும் மே ஆறாம் தேதி நிகழுமோ இல்லையோ என்று முடிவாக சொல்ல முடியாமல் இருக்கிறது ஆனால் அந்த விடயங்களை குறித்து பேசுவதற்கு முன்னதாக இந்த புத்தாண்டிலே எங்களுடைய மக்கள் புதியதான ஒரு அணுகுமுறையிலே செயற்பட வேண்டும் பயணிக்க வேண்டும் என்று நாங்கள் வினயமாக கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம் சென்ற பாராளுமன்ற தேர்தலிலே தமிழ் பிரதேசங்களிலே அதுவும் விசேஷமாக தமிழ் மக்களுடைய கலாச்சார அரசியல் தேசிய உறைவிடமாக கருதப்படுகிற யாழ்ப்பாணத்திலே தேசிய மக்கள் சக்திக்கு மக்கள் ஆணை கொடுத்திருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள் தேசிய மக்கள் சக்திக்கு இருபத்தைந்து விதமான வாக்குகள் தான் கிடைத்திருக்கின்றன ஆனால் மற்ற அனைத்து தரப்புகளுக்கும் ஒவ்வொன்றாக பார்க்குற போது அதுக்கு குறைவானதாக கொடுக்கப்பட்டிருக்கிறது இலங்கை தமிழரசு கட்சிக்கு அடுத்ததாக இருபது சதவீதம் அளவிலே வாக்குகள் கிடைத்திருக்கின்றன ஜனாதிபதி தேர்தலிலே வாக்களித்த மக்களை விட பத்து மாணவர்கள் குறைவாகத்தான் பாராளுமன்ற தேர்தலிலே வாக்களித்திருக்கிறார்கள் இந்த சூழ்நிலையை சாதகமாக உபயோகித்து யாழ்ப்பாண தமிழ் மக்களுடைய ஆதரவு கூட தமிழ் கட்சிகளுக்கு கிடையாது அது தேசிய மக்கள் சக்திக்குத்தான் அந்த ஆணை கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று அரசாங்கம் சொல்ல தலைப்படுகிறது இது ஒரு தவறான பிம்பம் ஆனால் அவர்களுக்குத்தான் கட்சிகளுக்குள்ளே அதிகூடிய வாக்கு கிடைத்ததன் காரணமாக அவர்கள் அப்படியாக சொல்லுகிறார்கள் அதை அடுத்து வருகிற முதலாவது தேர்தல் இது இது உள்ளூராட்சி மன்றங்களுக்கான ஒரு உள்ளூர் சபை தேர்தலாக இருந்தாலும் கூட இது நாடுபூராக நடக்கப்படுகிற போது எங்களுடைய மாவட்டங்கள் அனைவரத்திலேயும் நடக்கிற போது இதிலே வருகிற தீர்மானம் இதிலே வருகிற தேர்தல் முடிவு அரசாங்கம் இப்பொழுது சொல்லுகிற இந்த கூட்டு உண்மையா இல்லையா என்பதை சோதித்து பார்ப்பதற்கு ஒரு உகந்த தருணமாக இருக்கும் தான் நாங்கள் எங்களுடைய மக்களிடத்திலே தெளிவான ஒரு ஆணையை கொடுக்குமாறு கேட்கிறோம் தேசிய மக்கள் சக்திக்கு அல்லது தென்னிலங்கை கட்சிகளுக்கு தமிழ் மக்கள் ஆணை கொடுத்து விடவில்லை அது பாராளுமன்ற தேர்தலை கொடுக்கவில்லை ஆனால் அவர்கள் கூடுதலான வாக்குகளை எடுத்த காரணத்தினாலே அப்படியான ஒரு படம் காட்டப்படுகிற காரணத்தினாலே இந்த தடவை அப்படியாக வாக்களிக்காமல் தமிழ் கட்சிகளுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டிருந்தோம் தமிழ் கட்சிகள் என்று சொல்லுகிற போது பிரிந்து பிரிந்து வெவ்வேறு தமிழ் கட்சிகளுக்கு வாக்களித்தாலும் முடிவு பாராளுமன்ற தேர்தலில் நடந்ததை போல தான் இருக்கும் ஒவ்வொரு தமிழ் கட்சிக்கு அல்லது கூட்டமைப்புக்கு கூட்டணிக்கு பிரிந்து மக்கள் வாக்களிப்பார்களாக இருந்தால் நாங்கள் தேசிய மக்கள் சக்திக்கு மட்டும்தான் வாக்களிக்க கூடாது மற்ற தமிழ் கட்சி எதற்கும் வாக்களிக்கலாம் என்று நினைத்து வாக்களிப்பார்களாக இருந்தால் பாராளுமன்ற தேர்தல் முடிவு தான் உள்ளூராட்சி மன்றத்திலையும் வேறும் ஆகையினால் இதிலே மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும் ஒரு தமிழ் கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் பல தமிழ் கட்சிகளுக்கு இல்லை ஒரு தமிழ் கட்சிக்கு வாக்குகளை குவிக்கிற போதுதான் தமிழ் மக்களுடைய ஆணை தமிழரசு கட்சியோடு அல்லது ஒரு தமிழ் கட்சியோடு இருக்கிறது என்பதை உறுதி செய்ய முடியும் அதே இது அந்த ஒரு த தமிழ் கட்சி இன்றைக்கு இந்த நாட்டிலே சமஷ்டி ஆட்சி முறை ஏற்பட வேண்டுமென்று எழுபத்தைந்து வருட காலமாக இந்த கட்சியினுடைய அடிநாதமாக விளங்குகிற கோஷத்தை இன்று வரைக்கும் கொண்டு செல்லுகிற கட்சி இலங்கை தமிழரசு கட்சி ஆகவே அரசியல் தீர்வு அப்படியானதாக இருக்க வேண்டும் அது ஒரு சமஷ்டி அடிப்படையிலான தீர்வாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிற கட்சிக்குத்தான் உங்களுடைய ஆதரவை நீங்கள் கொடுக்க வேண்டும் அது இலங்கை தமிழரசு கட்சி மற்றவர்களெல்லாம் இப்பொழுது அதை சொல்ல தலைப்படுகிறார்கள் ஆனால் அவர்களெல்லாம் அடிப்படையிலேயே சமஷ்டிக்கு எதிரானவர்களாக இருந்தவர்கள் இப்பொழுது தேர்தல் காலத்திலே அல்லது அரசியல் நோக்கங்களுக்காக நாங்களும் சமஷ்டி தான் என்று சொல்ல தலைப்படுகிறார்கள் ஆனால் சமஷ்டி கட்சி என்ற பெயரோடு அழைக்கப்பட்ட ஃபெட்ரல் பார்ட்டி என்று அழைக்கப்பட்ட இலங்கை தமிழசு கட்சி தான் சமஷ்டிக்கு சொந்தக்காரன் ஆகையினாலே கட்சிக்கு கட்சிக்குத்தான் மக்கள் வாக்களித்த நானே கொடுக்க வேண்டும் அது முதலாவது விடயம் இரண்டாவது பிரதான தமிழ் கட்சிக்கு தான் வாக்களிக்க வேண்டும் உதிரிகளுக்கு வாக்களிப்பதிலே பிரியோசனம் கிடையாது தேர்தல் முடிவுகள் பாராளுமன்ற தேர்தலில் என்னவாக இருந்தாலும் கூட இலங்கை தமிழரசுக் கட்சிக்குத்தான் வடக்கு கிழக்கிலே இருந்து சகல மாவட்டங்களிலேயும் இருந்து பிரதிநிதிகள் தெரிவு செய்யப்பட்டுக்கிறார்கள் எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் எட்டு மாவட்டங்களில் இருந்தும் எங்களுக்கு பிரதிநிதிகள் இருக்கிறார்கள் ஆகையினாலே தமிழ் மக்களுடைய ஏகோபித்த தெரிவாக இருப்பது எங்களுடைய தேசம் முழுவதும் வியாபித்து இருப்பது இலங்கை தமிழரசு கட்சி மட்டும்தான் மற்ற கட்சிகளுக்கு எங்கேயோ ஒரு ஆசிரம் இன்னொரு இடத்திலே வேறொரு ஆசிரம் கிடைத்திருக்கக்கூடும் அது இந்த தேர்தல் முறையிலே ஆனால் அப்படியாக பிரிகிற காரணத்தினாலே தான் நான் ஏற்கனவே சொன்னதைப் போல அரசாங்கத்துக்கு ஆணை கிடைத்திருப்பதை போன்ற ஒரு தோற்றப்பாடு ஏற்படும் ஆகையினாலே பிரதான தமிழ் கட்சிக்கு இன்றைக்கு பாராளுமன்றத்திலே மூன்றாவது பெரிய கட்சியாக எதிர்தரப்பிலே பிரதான எதிர்கட்சிக்கு அடுத்ததாக மிகப்பெரிய கட்சியாக இருப்பது இலங்கை தமிழக கட்சி ஆகையினாலே சரியான கொள்கையோடு சமர் பயணிக்கிற சமஷ்டி கொள்கையோடு இருக்கிற சமஷ்டியை தன்னுடைய பேரையே பேராகவே வைத்திருக்கிற எங்களுடைய கட்சிக்கு அதுதான் தமிழ் மக்களுடைய பிரதான கட்சி என்ற வகையிலேயும் வாக்களிப்பதன் மூலமாக மட்டும்தான் நாங்கள் இந்த அரசாங்கம் செய்ய தொடங்கி இருக்கிற இந்த பொய்ப் பிரச்சாரத்தை முறியடிக்க முடியும் ஆகையினாலே விசேடமாக யாழ்ப்பாணத்திலே மற்ற பிரதேசங்களிலேயும் தமிழ் மக்கள் அப்படியாகத்தான் வாக்களிக்க வேண்டும் ஆனால் விசேடமாக யாழ்ப்பாணத்தில் பாராளுமன்ற தேர்தல் முடிவு அப்படியானது அல்ல என்பதை எடுத்து காட்டுவதை போல இந்த தேர்தல் முடிவுகள் இருக்க வேண்டும் பதினேழு மன்றங்களிலேயும் இலங்கை தமிழரசு கட்சி ஆட்சி செய்வதற்கான ஆணையை மக்கள் கொடுக்க வேண்டும் நாங்கள் ஒன்பது ஐம்பத்தொன்பது சபைகளிலே வடக்கு கிழக்கு பூராகவும் போட்டியிடுகிறோம் ஐம்பத்தொம்பது சபைகளிலேயும் தமிழ் மக்களுடைய ஆணை இலங்கை தமிழரசு கட்சிக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்ற முடிவு வர வேண்டும் அந்த ஐம்பத்தொன்பதிலே ஒரு இடத்திலே மட்டும் மாந்தை மேற்கு பிரதேச சபையிலே நாங்கள் தாக்கல் செய்த வேட்பு மனு மட்டும் ஆரம்பத்திலே நிராகரிக்கப்பட்டு இருந்தது அதற்கு எதிராக நாங்கள் உச்ச நீதிமன்றத்திலே ஒரு எழுத்தாணை மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தோம் பலர் அங்கே தாக்கல் செய்தார்கள் எழுத்தாணை மனுக்கள் இந்த விடயம் சம்பந்தமான சில விளக்கங்கள் சொல்லுவது அத்தியாவசியம்னு நான் நினைக்கிறேன் ஏனென்றால் இது ஒரு பெரிய ஒரு குழப்பத்திலே இப்பொழுது மூழ்கி இருக்கிறது தேர்தல் ஆணைக்குழுவுக்கு எதிரான வழக்காக இருந்தால் எழுத்தாணை மனு சமர்ப்பிக்கப்பட வேண்டியது உச்ச நீதிமன்றத்தில் தெரிவத்தாட்சி அலுவலருடைய தீர்மானத்துக்கு எதிரானதாக இருந்தால் எழுத்தாணை மனு சமர்ப்பிக்கப்பட வேண்டியது மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் இதற்கு முன்னைய தருணங்களிலே இரண்டு நீதிமன்றங்களுக்கும் கட்சிகள் சென்று நிவாரணங்களை பெற்றிருக்கிறார்கள் சென்ற தடவை கூட அப்படியாக தான் நடந்திருக்கிறது ஆனால் இந்த தடவை உச்ச நீதிமன்றத்திலே தாக்கல் செய்யப்பட்ட எழுத்தாணை மனுக்கள் சம்பந்தமாக ஒரு பூர்வாங்க ஆட்சேபனை எழுப்பப்பட்டதன் போது இவை அனைத்தும் திருவத்தாட்சி அதிக அதிகாரிகளுடைய தீர்மானம் இது தேர்தல் ஆணைக்குழுவுடைய தீர்மானம் அல்ல ஆகையினாலே நியாயாதிக்கம் இருப்பது மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் மட்டும்தான் உச்ச நீதிமன்றத்தில் இல்லை என்று சொல்லி உச்ச நீதிமன்றம் அந்த வழக்குகளை நிராகரித்தது நிராகரித்த உடனே அங்கே வழக்கு தாக்கல் செய்திருந்தவர்கள் மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு நாங்கள் சென்று அங்கே நிவாரணத்தை பெற்றுவிட்டோம் இப்பொழுது மாந்தை மேற்கு பிரதேச சபைக்கும் எங்களுடைய கட்சி போட்டியிடுகிறது அதே போல் பல கட்சிகளுக்கு அந்த நிவாரணம் கிடைத்திருக்கிறது ஆனால் சில கட்சிகள் எழுத்தாணை மனுக்களை மேல்முறையீட்டு நீதிமன்றத்திலே உச்ச நீதிமன்றத்திலேயோ தாக்கல் செய்யாமல் அடிப்படை உரிமை மீறல் வழக்குகளை உச்ச நீதிமன்றத்திலே தாக்கல் செய்தார்கள் உச்ச நீதிமன்றத்திலே மட்டும்தான் அடிப்படை உரிமை சம்பந்தமான வழக்குகளுக்கான நியாயாதிக்கம் உண்டு ஆகையினாலே அந்த வழக்குகளிலே உச்ச நீதிமன்றம் விசாரித்து இறுதி தீர்ப்பு வழங்கியிருக்கிறது அதன் அடிப்படையிலே பிறப்பு சான்றிதழ் சரியான முறையிலே அத்தாட்சிப்படுத்தப்படாதவர்கள் அல்லது தங்களுடைய ஏழாவது அட்டவணையில் இருக்கிற சத்திய கடதாசியிலே குறைபாடுகள் உள்ளவர்களுக்கெல்லாம் அந்த வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டது சரி என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்து அந்த கட்சிகளுக்கு நிவாரணங்கள் வழங்கவில்லை ஆனால் மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு திரும்பவும் சென்று வழக்கு தாக்கல் செய்தவர்களுக்கும் ஆரம்பத்திலேயே மேல் நீதிமன்றத்தில் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்தவர்களுக்கும் இந்த இரண்டு விடயங்கள் சம்பந்தமாகவும் திருவத்தாட்சி அவர்களுடைய முடிவுகள் தவறு அவர்களுடைய வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று மேன்முறையீட்டு நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது ஆகவே உச்சநீதிமன்றம் இந்த விடயம் சம்பந்தமாக கொடுத்திருக்கிற தீர்ப்புக்கும் மேன்முறையீட்டு நீதிமன்றம் இந்த விடயங்கள் சம்பந்தமாக கொடுத்திருக்கிற தீர்ப்புக்கும் நேரடி முரண்பாடு காணப்படுகிறது இதை நிவிருத்தி செய்ய வேண்டிய பொறுப்பு நாட்டின் சட்டமா தான் உண்டு சட்டமா அதிபர் தான் தேர்தல் ஆணைக்குழுவுக்காகவும் திருவத்தாட்சி அலுவலக அலுவலருக்காகவும் நீதிமன்றத்திலே ஆஜராகியும் இருந்திருக்கிறார் ஆகையினாலே சட்டமாதிபர் இதனை உடனடியாக உச்ச நீதிமன்றத்துக்கு கொண்டு சென்று இதை சீராக்க வேண்டும் இல்லையென்றால் ஒரு சமசீரற்ற முறையிலே இந்த தேர்தல் நடைபெற இருக்கிறது ஒரே விதமான குறைபாட்டுக்காக சிலருடைய வேட்புமனு த நிராகரிக்கப்பட்டதாகவும் அதே விதமான குறைபாட்டோடு வேறு சிலருடைய வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாகவுமாகத்தான் இந்த தேர்தல் நடைபெற இருக்கிறது ஆகையினாலே சட்டமாதிபர் உடனடியாக உச்சநீதிமன்றத்தில் ஏனென்றால் உச்சநீதிமன்றம் மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு மேலானது அது உச்ச நீதிமன்றத்தில் தெளிவுகளை பெற வேண்டிய பொறுப்பு சட்டமாதிபருக்கு உண்டு சட்டமாதிபர் அதனை விரைந்து செய்ய வேண்டும் இல்லாவிட்டால் இந்த தேர்தல் ஆணைக்குழு நடத்து போகிற இந்த தேர்தலில் ஒருவருக்கு கிடைத்திருக்கிற நிவாரணம் அதே குறைபாட்டுக்காக இன்னொருக்கு கிடைக்காத ஒரு சூழ்நிலையாக இந்த தேர்தல் நடைபெற இருக்கிறது முழுவதும் தேர்தலிலே நாங்கள் போட்டியிடுகிற முப்ப ஐம்பத்தொன்பது சபைகளுக்கும் தமிழ் மக்கள் பெருவாரியாக இலங்கை தமிழரசு கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் ஒரு சில வட்டாரங்களிலே முஸ்லீம் மக்கள் சரிந்து வாழுகிற வட்டாரங்களிலே நாங்கள் முஸ்லீம் வேட்பாளர்களை நிறுத்தி இருக்கிறோம் முள்ளத்தீவில் ஹிஜ்ரா நகர் போன்ற சில சில இடங்கள் வீரமுனையிலே ஒரு முஸ்லீம் வேட்பாளர் அப்படியாக நிறுத்தியிருக்கிறோம் ஆகையினாலே அங்கே அங்கேயும் தமிழ் பேசுகிற மக்களாக அனைத்து தமிழ் பேசுகிற மக்களும் வடக்கு கிழக்கிலே இலங்கை தமிழரசு கட்சிக்கு ஒரு பெரு வெற்றியை ஈட்டி ஈட்டிக் கொடுத்து தமிழ் மக்களுக்கான தனித்துவத்தை இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் மூலமாக வேணும் திரும்பவும் நிலைநாட்ட வேண்டும் என்று பணிவாக கேட்டுக்கொள்கிறேன் நன்றி கட்சியில் ஆறு சபைகளுக்கான வேட்புமனு கிராகரிக்கப்பட்டு அதிலே தான் அந்த மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் அதை மேற்கொண்டு நாம் வந்து செல்லும் இது வந்து இலங்கையில் வந்து ஒரு தரப்புக்காக இந்த சட்டம் மற்றும் மத்திய அவர்களுக்கு அந்த சட்டம் ஒரு செயல்பட்டு முன்வைக்கப்பட்டிருக்கிறது அதே ஆரம்பத்திலேயே உச்ச நீதிமன்றத்திலேயும் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திலேயும் ஒவ்வேறு கட்சிகள் எழுத்தாணை மனுக்களை தாக்கல் செய்தபோது அரசாங்க கட்சி மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் தான் தாக்கல் செய்ததாக நான் அறிகிறேன் அங்கே அப்படியான வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டது தவறு என்று அவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் நிவாரணம் வழங்கப்பட்டிருக்கிறது இப்போது உச்ச நீதிமன்றத்துக்கு அடிப்படை உரிமை வழக்கு தாக்கல் செய்தவர்களுக்கு அதே காரணத்துக்காக செய்யப்பட்ட வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டதாக முடிவுகள் வந்திருக்கின்றன அது மென்முறையீட்டு நீதிமன்றத்தை விட உயர்ந்த நீதிமன்றமாக இருந்தாலும் கூட இப்படியாக நான் ஏற்கனவே சொன்னது போல் சமச்சீரற்ற விதத்திலே சட்டம் பிரிவைக்கப்படுவது ஆளுந்தரப்புக்கு சாதகமாக அமைந்திருக்கிற காரணத்தையும் வைத்து நாட்டிலே மக்கள் மத்தியிலே ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருக்கிறது ஒரு கேள்வி ஏற்பட்டிருக்கிறது ஆகையினால்தான் நீதித்துறை

இந்த நிலையில் தற்போதும் நாங்கள் அனைத்து கட்சிகளுக்கும் அழைப்பு விடுத்திருந்தோம் எங்களுடைய தலைவர் அது சம்பந்தமாக மிகவும் சிரமம் எடுத்து மற்ற கட்சித் தலைவர்களை அவர்களுடைய வீடுகளுக்கு சென்று சந்தித்து செல்வம் அடைக்கலநாதனை மன்னாருக்கு போய் சந்தித்து பல முயற்சிகளை எடுத்திருந்தார் ஆனால் அது கைகூடவில்லை பாராளுமன்ற தேர்தலிலே சேர்ந்திருப்பது பிரதிநிதித்துவத்துக்கு பிரயோஜனமான ஒன்று சேர்ந்து போட்டியிட்டிருந்தால் அரசாங்க கட்சிக்கு ஒரு ஆசனம்தான் கிடைத்திருக்கும் எங்களுக்கு மூன்று ஆசனம் கிடைத்திருக்கும் ஆனால் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முறைகளை நாங்கள் பார்க்குற போது தனித்து நிற்கிற கட்சிக்கு ஆட்சி அமைக்கிறதுக்கான சந்தர்ப்பம் மிக மிக குறைவு அது சென்ற தடவையும் நாங்கள் பார்க்குறாங்க தமிழ் தேசிய கூட்டமைப்பாக நாங்கள் சேர்ந்து போட்டியிட்ட போதும் கூட ஐம்பது சபைகளில் எங்களுக்கு மூன்றே மூன்று சபையில் தான் அறுதி பெரும்பான்மை கிடைத்தது அது தேர்தல் முறை அப்படியானது இன்னொரு கட்சி அல்லது ஒரு குழு அனுசரணையாக தனியாக கேட்டு சில வந்தால் வந்தால்தான் நிர்வாகத்தை அமைக்கக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்படும் ஆகையினால இந்த தேர்தல் முறையிலே தனித்து தனித்து கேட்டாலும் தேர்தல் முடிந்த பிறகு நாங்கள் சேர்ந்து ஆட்சி அமைப்பதற்கு அது உதவியாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன் அண்மையிலே இலங்கை பிரதமர் அவர்கள் அதாவது தேர்தல் பிரச்சாரங்கள் தேர்தல் விதிமுறைகளை ஒன்றில் கோயில் கோவில் கோயில் முகப்புகளை முகப்பு இது சம்பந்தமாக உள்ளது அரசாங்கம் இந்த அரசாங்கம் மிகவும் விசேடமாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சுத்தமான இலங்கை அல்லது கிளீன் ஸ்ரீலங்கா அண்டு தாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடனே அந்த கருப்பொருளிலே ஒரு வேலை திட்டத்தை ஆரம்பித்தார்கள் எல்லாவற்றையும் சுத்தமாக்குவது சரியான முறையிலே நடப்பது என்றெல்லாம் சொன்னார்கள் ஆனால் அதற்கு பிறகு வருகிற முதலாவது தேர்தலிலே இதற்கு முன்னர் இருந்த ஆட்சியாளர்கள் செய்யாத பல விடயங்களை கூட தேர்தல் விதிமுறைகளை மீறுகிறதாக அவர்கள் செய்கிறார்கள் நேரடியாகவே செய்கிறார்கள் அமைச்சர் சந்திரசேகரன் உரையாற்றிய ஒரு கூட்டத்திலே சொன்ன கருத்துக்களை பார்த்தேன் எங்களுடைய கூட்டத்தை நிறுத்த பார்த்தார்கள் மாட்டுக் கட்சியினரை முன்னாள் தவிசாளர்களை நரி என்று சொற்பிரயோகம் சொது செய்தார் அவர்களுக்கு விளையாட தெரிந்தால் எங்களுக்கு விளையாட தெரியும் என்று ஒரு ரவுடி பாணியிலே சவால் விடுகிறார் அரசாங்கத்தினத்திலே நான் கேட்க விரும்புகிறது இதுதான் உங்களுடைய கிளீன் ஸ்ரீலங்கா நேர் நேரடியாகவே தேர்தல் விதிமுறைகளை முறைகளை மீறிக்கொண்டு அது மீறுவது மட்டுமல்ல ஓ நாங்கள் மீறுவோம் எங்களுக்கு அப்படி விளையாட தெரியும் நீங்கள் முடிந்தால் செய்து காட்டுங்கள் என்று சவால் விடுகிற அளவுக்கு காடைத்தனமான முறையிலே அரசாங்கம் செயற்பட ஆரம்பித்திருக்கிறது இது வாக்காளர்களுக்கும் ஒரு விழிப்புணர்வை கொண்டு வர வேண்டும் உழலட்ட ஆட்சி சீரான ஆட்சி சரியான முறையிலே நாங்கள் நாட்டை கொண்டு செல்லுவோம் சட்டத்தை மதிப்போம் சட்டத்தின் ஆட்சிதான் நாட்டிலே இருக்கும் என்றெல்லாம் சொல்லுகிறவர்கள் முதலாவது சந்தர்ப்பத்திலேயே தங்களுடைய தேர்தலுக்காக வெளிப்படையாக சட்டத்தை மீறுகிற செயலிலே இறங்கியிருப்பதை மக்கள் கவனத்திலே கொள்ள வேண்டும் உள்ளாட்சி சார்பை தேர்தலிலே கூறியிருந்த தமிழ் கட்சிகள் பெரும்பாலும் தமக்குள்ளேயே மோதிக்கொள்வதில்லை என்ற ஒரு தீர்மானத்திற்கு பரவலாக எட்டப்பட்டிருந்தால் தமிழரசு கட்சியும் அப்படி இருக்கிறது அது பரவலாக ஆனால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி நேற்று முழுடன் அறிமுகங்களாக என்பிபி அரசாங்கத்தை நாங்கள் எவ்வாறு எதிர்க்கிறோம் அதே மாதிரி மற்ற தேசிய கட்சிகளை எதிர்க்கணும் அதே போல தமிழரசுக் கட்சி ஏகே ராட்சி என்ற ஒரு அரசியல் வைத்துக்கொண்டு அவர்களோடு சேர்ந்து இணைந்து போக இருக்கிற நிலையில் அவர்களை எப்படி நாங்கள் என்பது ஒரு அப்படியாக அவர் நடந்து கொள்வது மிகவும் துரதிருஷ்டவசமானது அவர் அப்படியாக நடந்து கொள்கிறார் என்ற காரணத்துக்காக நாங்கள் ஏற்கனவே எடுத்திருக்கிற முடிவில் இருந்து மாறுவதற்கு நான் விரும்பவில்லை அவர்களை நான் விமர்சிக்கப் போவதில்லை ஆனால் மக்கள் மத்தியிலே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிற வண்ணமான சில கருத்துக்கள் சொல்லப்படுகின்றன நாங்கள் ஏக்கிய ராஜ்யவுக்கு எதிரானவர்கள் அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது ஏக்கிய ராஜ்யம் என்று இன்றைக்கு அரசியல் அமைப்பிலே ஒற்றையாட்சிக்கு என்று சொல்லப்படுகிற பதத்துக்கு நாங்கள் எதிரானவர்கள் நாங்கள் ஒற்றையாட்சிக்கு எதிரானவர்கள் கஜேந்திரகுமார் போனபோல மெயின் சிங்களத்தில் எதை சொல்லிக்கொண்டிருக்காருன்னு எனக்கு புரியவில்லை தமிழ் மக்களோட தமிழில் பேசுகிற போதும் ஏக்கிய ராஜ்யம்னு சொல்கிறார் ஒற்றையாட்சி என்று சொல்லாமே தான் நாங்கள் எதிரானவர்கள் சரி ஆங்கிலத்தில் என்றால் யூனிட்டரி ஸ்டேட்டுக்கு நாங்கள் எதிரானவர்கள் ஒற்றையாட்சி யூனிட்டரி ஸ்டேட் என்ற சொற்பதங்களுக்கு நிகரான சிங்களப்பதம் ஏக்கிய ராஜ்யம் என்று பாவிக்கப்படுகிற போது அதற்கு நாங்கள் எதிரானவர்கள் ஆனால் அவர் என்ன செய்ய பார்க்குறார் என்றால் ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து பத்தொன்பது வரையிலே தயாரிக்கப்பட்ட அரசியலமைப்பு வரைவிலே அந்த சொற் பாவிக்கப்பட்டிருக்கிறது சொல் தனியாக பாவிக்கப்படவில்லை அவர் மக்களை பிழையாக வழிநடத்துகிறார் பாவிக்கப்பட்ட சொத்தொடர் ஒருமித்த சொல்லுவது ஒரு நாடு ராஜ்ய என்ற சிங்கள சொல்லுக்கு அர்த்தம் நாடு என்று சொன்னால்தான் ஆட்சி முறை அல்லது அரசாங்கம் இது தமிழ் மக்கள் பலருக்கு தெரியாமல் இருக்கலாம் ஆனால் நல்லாவே தெரியும் அவருக்கு தமிழை விட சிங்களம் கூடுதலாக தெரியும் ஆனபடினால் அவர் இதை தெரிந்து கொண்டேதான் இப்படி பிள்ளையாக வழி நடத்துகிறார் இயக்கிய ராஜ்ய என்ற சொல்லு பாவிக்கப்படையில் ஏக்கிய ராஜ்ய ஒரு நாடு அந்த ஒரு நாடு தான் தமிழில் ஒரு ஒருமித்த நாடு என்று சொல்லப்படுறார் அது மட்டுமல்ல அந்த சொத்தொடர் பாவிக்கப்பட்ட அதே உறுப்புறையிலே அதுக்கான விரை கொடுக்கப்பட்டிருக்கிறது என்ன சொற்களை பாவித்தாலும் இந்த சொல்லினுடைய அர்த்தம் இதுதான் என்று அங்கேயே சொல்லப்பட்டால் அதுதான் அதனுடைய அர்த்தம் வரைவிளக்கணம் என்ன சொல்லுகிறது மத்தியிலும் மாகாணங்களிலும் அரசியலமைப்பிலே சொல்லப்பட்டதன்படி அதிகாரங்களை பிரியோகிக்கிற நாடு என்று சொல்லப்பட்டிருக்கிறது ஏன் மத்தியிலும் மாகாணங்களிலும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது ஏனென்றால் இது ஒற்றை ஆட்சி அல்ல ஒற்றை ஆட்சி என்றால் மத்தியிலே மட்டும்தான் அதிகாரங்கள் ஆனால் அதே அதே உறுப்புறையில் சில சட்டங்களில் விரைவிளக்கணம் வந்து கடைசியில் இன்னொரு ஒரு இடத்துல போடுவார்கள் இந்த சொற்களுக்கான விரை இதுதான் இது ஆனால் கடைசி உறுப்புறையாக இருக்கும் இது அப்படி இல்லை அதே உறுப்புறையிலேயே இந்த வாசிக்கிற போதே தெளிவாக இருக்க வேண்டும் என்னத்தை சொல்லுகிறார்கள் எழுதப்பட்டிருக்கிறது மத்தியிலும் மாகாணங்களிலும் அரசியலமைப்பில் சொல்லப்பட்டபடி அரசு அதிகாரங்களை உபயோகிக்கிற நாடுகள் ஆகிறதுனாலே அதுதான் அது ஒற்றையாட்சியே அல்ல அதை படிக்கிறவர்களுக்கு தெரியும் அங்கே பத்து மத்தியிலே ஒரு ஒரு அழகும் ஒன்பது மாகாணங்கள் சேர்ந்து பத்து அலகுகளிலே ஆட்சி நடைபெறுகிற நாடு என்று விரைவிளக்கிடத்திலே கருப்பும் வெள்ளையுமாக எழுதப்பட்டிருக்கிற போது அதை பற்றி கதைக்காமல் அந்த சொத்தொடர் முழு சொத்தொடரையும் உபயோகிக்காமல் வேண்டுமென்றே ஏக்கிய ராஜ்யம் என்று தமிழில் பேசுகிற போதுன்னு சிங்களச்சொல்ல கொண்டு மக்களை தவறாக வழிநடத்துகிறார் இது துரதிருஷ்டவசமான ஒரு விஷயம் நான் முதலே சொன்னதைப் போல அவரை விமர்சிப்பதற்காக நான் இதனை செய்யவில்லை தெளிவுபடுத்தலாக்காக மட்டும் நான் செய்கிறேன் மற்ற கட்சிகளை நாங்கள் தம கட்சிகளை நாங்கள் விமர்சிக்கப் போவதில்லை தேர்தல் நெருங்கி வருகின்ற போது கைது நடவடிக்கைகள் மிக தீவிரமாக நடைபெற்றது கிழக்கிலே பிள்ளையால் கைது செய்யப்பட்டிருந்தது அதே போல வடக்கிலும் ஒரு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது இது பின்னணி இது பின்னணி என்னவென்று எனக்கு தெரியாது ஆனால் வடக்கிலேயும் பல ஊழல்கள் நடைபெற்றிருக்கின்றன மணல் சம்பந்தமான ஊழல்கள் பிரதானமாக நடைபெற்றிருக்கின்றன மகேஸ்வரி நிதியம் என்கின்ற ஒரு நிதியத்தை வைத்து பல கோடிக்கணக்கான பணங்கள் வசூல் செய்யப்பட்டதெல்லாம் அவங்களுக்கு தெரியும் நான் நீதிமன்றத்துக்கு சென்று அது தவறு என்ற ஒரு தீர்ப்பையும் ஒரு தடவை பெற்றும் இருக்கிறேன் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மைத்திரிபால சிறிசேனா ஆட்சிக்கு வந்த உடனே ஊழல் எதிர்ப்புக்காக ஒரு செயலணி ஒன்று உருவாக்கப்பட்டது அந்த செயலணி உருவாக்கப்பட்ட போது அதற்கான ஒரு குழு நியமிக்கப்பட்டது திரு சம்பந்தனும் நானும் அந்த குழுவில் இருந்தோம் அனுரகுமார் திசநாயக் அந்த குழுவில் இருந்தார் மங்கள சமர வீரர் தலைமையிலே அந்த குழு அமைக்கப்பட்டது அதிலே ஊழல் சம்பந்தமான குற்றச்சாட்டுக்களை முன்வைப்பதற்கான ஒரு அலுவலகத்தை திறந்து அதிலே அந்த முறைப்பாடுகளை செய்யும்படியான ஒரு வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டு அன்ரகுமாத நாயக்கா அதுக்கு பொறுப்பாக விடப்பட்டார் அவருடைய செயலாளராக அந்த வேலையிலே கடமையாட்டிய ஆனந்த விஜயபால என்கின்றவர் தான் அந்த சேலத்துக்கு பொறுப்பானவராக நியமிக்கப்பட்டவர் அந்த செயலகம் அலரி மாளிகையிலே பக்கத்திலே உருவாக்கப்பட்டது வேறொரு வாயில் மூலமாக அதற்குள்ளே உள்ளே செல்லலாம் அந்த அலுவலகத்துக்கு நானே இங்கே வடக்கிலே இருந்து சிலரை அழைத்து சென்று அவர்களுடைய முறைப்பாடுகளை பதிவு செய்வதற்கு உதவி புரிந்திருக்கிறேன் மணல் கொள்ளை சம்பந்தமாக பாரஊர்தி சங்கத்தினர் சம் ஓடு எல்லாம் சென்று முறைப்பாடுகள் ஆனந்த விஜயபால அந்த முறைப்பாடுகளை பெற்றிருக்கிறார் அவர்தான் இப்பொழுது பொது பாதுகாப்பு அமைச்சர் பொலிசுக்கு பொறுப்பான அமைச்சர் ஆகையினாலே இந்த பழைய முறைப்பாடுகளை வைத்து சில வேளைகளிலே அவர்கள் நடவடிக்கை எடுக்கிறார்களோ தெரியாது